பையிட சில அப்டேட்டுகள் தான் பார்க்க போகிறோம். அதோட நீங்கள் நேற்றைய வீடியோகளுக்கு கீழே போட்ட கொஷின்ஸுக்குரிய ஆன்சர்களையும் பார்ப்போம். மற்றது வந்து சில அப்டேட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பி நெட்வொர்க் வந்து விரைவில் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுவும் வந்து ஒரு ஃப்ரீ மைனிங் தான், அப்போ பை மாதிரி தான். ஸோ இது செய்யாதாக்கள் செஞ்சு கொள்ளுங்க. அடுத்து இந்த சிட்ரா செயின்ன்றது இப்போதைக்கு அவங்களோட ஆப் வந்து அந்த மெயின்டெனன்ஸில் வருது. ஸோ அதாக்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அடுத்தது இதே மாதிரி இன்னொரு ஃப்ரீ மைனிங் இருக்குது, பொண்டெக்ஸ், அதையும் செய்யுங்க. மற்றது வந்து ரூபி என்ற ஒரு மைனிங்கும் இப்போ போய் கொண்டிருக்கு, அதை செய்யுங்க. இதை விட சில ஏர்ட்ராப் டீட்டெயில் எல்லாம் தந்திருக்கேன் எங்களோட டெலிகிராமில். ஸோ அதில் செய்யுங்க. எங்களோட டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எங்களோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப்லையும் ஜாயின் பண்ணுங்கள். எல்லா அப்டேட்டும் அதில் தான் வரும். ரைட், இப்போ பைட டவுட்டு வருவோம். அதுக்கு முதல் பைட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தோம்னா பை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட். நான் ஒரு ரெண்டு நாள் முதல் வீடியோவில் சொல்லியிருந்தேன், பை வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் வரைக்கும் டவுன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குண்டு. இப்போ ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் நிற்கிது, எயிட் எயிட்டுக்கு நிற்கிது. சம்டைம் கூடலாம் குறையலாம். பட் இவங்க ப்ரொஜெக்ட் வைஸாக இவங்க நல்ல விஷயங்கள் செஞ்சு கொண்டு வராங்க. விரைவில் இது அப் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ பயப்படாமல் சேல் பண்ணாதீங்க. வர வர நாங்கள் பயத்தில் சேல் பண்ணுறதால எங்களுக்கு நட்டத்தில் தான் விற்கிறோம். ஸோ சேல் பண்ணுங்க, கொஞ்ச நாளைக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். கட்டாயம் ப்ரைஸ் ஏறும். எந்த மார்க்கெட்டில் என்ன இது நடந்தாலும் இந்த பெரிய ஃபேமஸான கோயின் மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த பை கோயினும் இருக்குது. ஸோ கட்டாயம் அதில் ப்ரைஸ் ஏறும், don't worry. இப்போ பைட கொஷின்ஸுக்கு வருவோம். ஸோ இதில் முதலாவது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிட்டு பிஃபோர் ஒன் இயருக்கு முதலே அன்லாக் my coin வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அன்லாக்கில் லொக்கில் தான் இருக்குது. அன்லாக் பண்ணுறது எப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நல்ல கொஷின். என்னென்னா நிறைய பேர் இதுக்கு டவுட் இருக்குது. நாங்கள் பை வந்து இந்த கேஒய்சி செய்யக்குள்ளேயே லொக் ஆப்ஷன் வரும், அதில் வந்து லொக் பண்ணிடுவோம். ஸோ அப்படி லொக் பண்ணால் அந்த லொக் பீரியட் முடியும் வரைக்கும் நாங்கள் அதை அன்லாக் பண்ணிடலாம். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வருது, நிறைய ஃபேக்கான விஷயங்கள் வருது. இதை அன்லாக் பண்ணலாம். சில வெப்சைட்டுகளில் கூட வருது, நாங்கள் அன்லாக் பண்ணி தரோம், உங்களோட டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸை தாங்க, நாங்கள் அன்லாக் பண்ணி தரோம். அப்படியே முட்டாள்தனமான வேலைகள் யாரும் செய்யாதீங்க. நீங்கள் அப்படி அந்த டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ தான் உங்களோட பை மைனிங்கில் இருக்கிறது, லொக்கில் இருக்கிறது அவ்வளோவுமே அவங்களுக்கு போயிடும். ஸோ அதனால் அன்லாக் பீரியட் வந்து முடியும் வரைக்கும் யாராலையும் பையால் கூட ரிலீஸ் பண்ணிடலாம். ரைட், அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட், நீங்கள் செய்ய வேண்டிய தொடர்ந்து மைன் பண்ணி கொண்டே இருங்க. உங்களுக்கு எவ்வளோ காயின் இருக்கோ அது அன்லாக்கில் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் பைட ப்ரைஸ் நீங்கள் நினைக்கிறத விட பெரிய அளவில் இருக்கும். அப்போ நீங்கள் நல்ல காலம் நாங்கள் லொக் பண்ணி வச்சேனான்றதை ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொல்கிறேன், கட்டாயம் அது நடக்கும் பாருங்கள். ஏண்டா பை வந்து இப்போ ஜீரோ பாயிண்ட் ஒரு டாலருக்கு குறைவாக இருக்குது. ஃப்யூச்சரில் பெரிய ப்ரைஸுக்கு போகும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன்ல எல்லாம் அது சொல்ல இல்லாத அளவுக்கு பெரிய இடத்துல வந்திருக்கும் பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஷின்.
அடுத்த கொஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கோயின் இருக்குது, மைக்ரேஷன்லேயே இருக்குது, அதாவது அவைலபிள் பேலன்ஸில் வரலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு மாதிரி இருக்குது. ஒன்று வந்து எங்களோட பேலன்ஸில் இருக்கிறது மைக்ரேஷன், அதாவது லொக்கில் இருந்தால் நாங்கள் அன்லாக் பண்ணி அவைலபிள் பேலன்ஸுக்கு மாற்றணும். அப்படி இல்லையெண்டா மைக்ரேஷன் ப்ரொசீஜர்லேயே இருக்குதுன்னா அது மைக்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு தான் எங்களுக்கு மாறும். ஸோ நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, அதாவது எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் வேர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கேட்கல, ஸ்க்ரீன்ஷாட்டை தான் போடுங்க. அதாவது உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸில் எப்படி இருக்குதுன்றது எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நான் அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு மெசேஜில் போடுறேன். மற்றபடி லொக் பீரியட் முடியும் வரைக்கும் உங்களுக்கு வெளியே வராட்டி அப்படியே தான் இருக்கும். அடுத்தது மைக்ரேஷன் ப்ரொசீஜர் முடிஞ்சால் கூட ஓகே. ஆனால் நீங்கள் சொன்னதன்படி அது மைக்ரேஷனில் தான் இருக்கிறபடியாக மைக்ரேஷனில் இருந்து அது மாறுறதுக்கு எல்லாமே அவங்களோட கையில் தான் இருக்குது. மைக்ரேஷன் ப்ரொசீஜர் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சாம்பிளுக்கு சொல்லணும், ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர், இல்லை இருபது பேர், இல்லை ஒரு நூறு பேர், இவ்வளோ தான் மில்லியன் கணக்கான யூசர் இருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் ஒரே நாளில் அவங்க மைக்ரேஷன் ப்ரொசீஜரை முடித்து அனுப்பலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு நாளும் செய்கிறாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணாங்க. இப்போதைக்கு இந்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னாடா பை the price டவுனில் இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து நிறைய பேருக்கு மைக்ரேஷன் ப்ரொசீஜர் முடிஞ்சு அவைலபிள் பேலன்ஸுக்கு வந்தோடனே எல்லோரும் மலை மலை மலாண்டு விற்றாங்க. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் மில்லியனுக்கு மில்லியன் டாலர்ஸுக்கு மேலே சேல் ஆகிருக்கு இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதலே. ஸோ அப்போ அப்படி ஒரு சிக்கலால் தான் அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரிலீஸ் ஆகும் டைம் எடுக்கும் என்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. கேஒய்சி பண்ண முடியலை, என்ன பண்ணலாம், என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. கேஒய்சி வந்து நார்மலாக அது ஒரு ஸ்லாட் மாதிரி, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மெம்பர்ஸுக்கு கேஒய்சி வரும். அது வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு அவைலபிள்னு காட்டும். நீங்கள் அதில் போய் கேஒய்சியை கிளிக் பண்ணக்குள்ளே உங்களுக்கு எடுக்காட்டி உங்களுக்கு வரலன்ற அர்த்தம். அடுத்தது பை மைனிங் துவங்கி முப்பது நாள் தொடர்ந்து நீங்கள் டேப் பண்ணணும். முப்பது நாள் தொடர்ந்து மைனிங் செஞ்சாகணும். செஞ்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கேஒய்சி வரும் என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லை நீங்கள் அதுக்குள்ளே ப்ரொஃபைலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த சைட்டில் மூணு டாட்ஸ் இருக்கும், டேஷ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ப்ரொஃபைலுக்குள்ளே போய் உங்களோட இமெயிலை அப்டேட் பண்ணலாம். ஸோ அதில் போய்ட்டு உங்களோட இமெயிலை அப்டேட் பண்ணுங்கள். அப்படி எடுக்கலாட்டி இப்போ உங்களுக்கு பை காயின் அதில் பெருசாக இல்லையேண்டா வேறு அது கஷ்டமாக இருக்குது, அந்த ப்ரொசீஜர் கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வேறு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணலைண்டா செய்யலாம். மற்றும்படி நார்மலாக பாஸ் இமெயில் வந்து அப்டேட் பண்ணலாம். அதில் சேஞ்ச் பண்ணுறதா கூட இந்த நீங்கள் அவங்களோட கஸ்டமர் கேருக்கு போயிட்டு சப்போர்ட்டில் போயிட்டு கே சேஞ்ச் கூட பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது சீட் மைனிங்கை பற்றி ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாமே டப் டெலிகிராம் போட்டு எல்லாமே அப்படித்தான், நிறைய ஃப்ராடுகள். ஓகே, அடுத்தது வந்து இந்த கேஒய்சி பிரச்சனை இருக்கிறார்கள் உங்களுக்கு என்ன, உங்களோட மொபைலில் இருந்து என்ன செய்யுங்க, ஆப்பை ஒருக்கா அழித்து போட்டு சரியா திருப்பி ஒருக்கா ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கொண்டு லாகின் பண்ணிக்கொள்ளுங்க. லாகின் பாஸ்வேர்டு இதில் ஞாபகம் இருக்கிறார்கள் மட்டும் இந்த வேலை செய்யுங்க. நீங்கள் லாகின் பாஸ்வேர்டு ஞாபகம் இல்லாமல் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எல்லாம் போயிடும். அதனால் எதுவும் ஆப்பில் எதுவும் பக் எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் டிலீட் பண்ணி போட்டு உங்களோட ஆப்பை திருப்பி ரீஇன்ஸ்டால் பண்ணிவிட்டு my மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கேஒய்சி பிரச்சனை இருக்கிறார்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்த பிட்கேட்டில் ஹோல்ட் பண்ணலாமா ப்ரோ லாங் டேர்முக்குன்னு கேட்டிருக்காங்க. பிட்கேட்டில் ஓகே, இப்போ இருக்கிற எக்ஸ்சேஞ்சில் வந்து இவங்க நாலு தந்திருக்காங்க. நீங்கள் பையப்படி தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாலில் வந்து எம்இஎக்ஸியோ இல்லாட்டி பிட்கேட்டோ ஓகே. வேறு எக்ஸ்சேஞ்ச் எங்களுக்கு இப்போதைக்கு இல்லை, அவைலபிள் இல்லை. நாலு தான் இருக்குது பிட்கேட் இல்லை. அடுத்த கேட் ஐஓவும் ஓகே. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஓகேஎக்ஸ் இருக்குது, பிட்கேட் இருக்குது, எம்இஎக்ஸி, கேட் ஐஓ, இந்த நாலு தான் இருக்குது. ஸோ இந்த நாலும் ஓகே, இந்த குட் எக்ஸ்சேஞ்சுகள் தான். ஸோ அதனால் நீங்கள் அதில் எதில் வச்சாலும் ஓகே. பிட்கேட்டில் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ண போகிற ஹோல்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட ட்ரஸ்ட் வாலெட்டில் கூட நீங்கள் வைக்கலாம். ட்ரஸ்ட் வாலெட்டில் வைக்கிறது என்ன மாதிரி கேட்டிங்கன்னா உங்களோட கண்டெக்ட் அட்ரஸ் எடுத்து கொண்டு போய் நீங்கள் அதில் போட்டு அதில் கூட ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இப்போ உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளாக இருக்குது தானே, உங்களுக்கு எத்தனை காயின் கூட இருக்குமெண்டா நீங்கள் ரெண்டு மூணில் பிரித்து கூட வைக்கலாம். உங்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்குண்டா. ஆனால் எக்ஸ்சேஞ்சுன்றக்குள்ளே இப்போ எல்லாமே பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் கூட ரிஸ்க் இருக்குது. இப்போ கேட் ஐஓ கூட சாரி கேட் ஐஓ கூட ரீசெண்டாக சாரி பைபிட் பைபிட் கூட ரீசெண்டாக வந்து ஹேக் பண்ணப்பட்டு எத்தனையும் களவு எடுத்திருக்காங்க வடகொரியாவை சேர்ந்த ஆக்கலண்டு. அப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் எந்த பெரிய எக்ஸ்சேஞ்சாக இருந்தாலும் ரிஸ்க் இருக்குது தான். அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறோம், உங்களோட ஓன் வாலெட் இருக்கணும், உங்களுடைய சேஃப் அந்த பென் ட்ரைவ் மாதிரி இருக்கிறது, அப்படியான வாலெட்டுகளை யூஸ் பண்ணி நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணலாம். மற்றும்படி அது இப்போ மில்லியன் கணக்கான டாலர்ஸ் வச்சுருக்கிறார்கள், யூஎஸ்டிடி வச்சுருக்கிறார்கள், அப்படி செய்யலாம். நாங்கள் வச்சுருக்க சின்ன அமௌண்ட் வந்து இது எங்களுக்கு சேஃப் தான். அப்படி இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்கணும்னா அதை பிரித்து வச்சுக்கொள்ளுங்க நாலு எக்ஸ்சேஞ்சிலையும். ஓகே, இதுவும் ஓகே. சரி, அவர் இது மற்றது இதில் இன்னொரு நேம் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. என்னத்துக்கு நம்ம பையை பற்றி சொல்லணும்னா பையில் போயிட்டு நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து கஸ்டமர் சப்போர்ட் தான். நீங்கள் கூகுளில் போயிட்டு பை நெட்ஒர்க் ஹெல்ப் அடிங்க, இல்லை இமெயில் சப்போர்ட் அடிங்க, அதில் போயிட்டு நேம் சேஞ்ச் ஆப்ஷன் வரும், அதுக்குள்ளால நீங்கள் செய்யலாம். ஆல்ரெடி சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அது இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட். அடுத்தது I am new cus subscriber bro, Pi ஃப்யூச்சரில் பைனான்ஸுக்கு கண்டிப்பாக லிஸ்ட் ஆகுமா? கட்டாயம் லிஸ்ட் ஆகும். பட் அவங்க இப்போ உடனே கூட லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. பை வந்து நூறு வீதம் வெளிப்படைத்தன்மையோட அவங்களோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்தாங்களேண்டா பைனான்ஸில் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் பைனான்ஸ் தரப்பில் சொல்லியிருக்கு பை தங்களை கண்டெக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில் தரலண்டு.
ப- பை வந்து உண்மையாகவே பாருங்கள், உங்களோட ப்ரொசீஜர் என்ன கேஒய்சியோ சரி, இன்னும் எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது. முக்கியமாக வந்து மெயின் நெட் லான்ச் பண்ண பிறகு டெஸ்ட் நெட் இன்னும் வேலை செஞ்சு கொண்டு இருக்குது பையை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இது சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா மெயின் நெட்டுன்றது டிரெக்டாக எங்களுக்கு வர்றது, டெஸ்ட் நெட்டுன்றது ஒரு டெஸ்டிங் இது. ஆனால் டெஸ்ட் நெட்டில் மில்லியன் கணக்கான யூசர் ஃபண்டுகள் அதுக்குள்ளே தான் இருக்குது டெஸ்ட் நெட்லேயே. அப்போ இப்படியான சிக்கலால் தான் இதுகள் இருக்குது. இதே மாதிரி நிறைய இருக்குது. அவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறது சம்மந்தமானது, மைக்ரேஷன் ப்ரொசீஜர், சில ஃபண்ட் வந்து காணாமல் போயிருக்கு, மில்லியன் கணக்கான டோக்கன் வந்து இல்லாமல் போயிருக்கு, எங்கே போனது, யார் எடுத்தது, இது எல்லாம் இல்லை. ஏன்னா இது ஒரு பர்சனலாக கண்ட்ரோல் பண்ணப்படுற ப்ரொஜெக்ட் என்னப்படியால் இப்படி உண்டு. அடுத்த பையில் பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் வருது. நீங்கள் பையை மைனிங் பண்ணாலும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும். டூ வீக்ஸுக்கு ஒருக்கா நாங்கள் அதை டிசேபிள் பண்ணி வைக்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட் வருது. ஏன்னா அவங்க அதன் மூலமாகவும் ஏர்ன் பண்ணுறாங்க. சரி, இப்படியான இது. அடுத்த இது வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரெண்டெல்லாம் இதில் இது இருக்குது. அவங்க பை தரப்புலேருந்து இல்லைன்னு சொல்லியிருந்தாலும், ஆனால் சில சில கொஷனுகளுக்கு இன்னும் ஆன்சர் பண்ணலை. இதுகளுக்குரிய ஆன்சர் எல்லாம் கிடைக்கும்னா ஃப்யூச்சரில் வந்து கட்டாயம் பை வந்து பைனான்ஸில் லிஸ்ட் ஆகும். ஆனால் பை வந்து நல்ல ப்ரைஸ் வரக்குள்ள கட்டாயம் ஒரு இன்னும் கேள்விகள் அதிகரிக்கக்குள்ள பைனான்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகே நண்பரே, இரண்டிலும் சென்று பார்த்தேன். நீங்கள் சொன்னவாறு லக் லொக் லொக்லையும் இல்லை, மைக்ரேஷன்லையும் இல்லை, என்ன செய்வது? ஓகே, என்னடா பிரதர், நீங்கள் செய்ய வேண்டியது எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஒருக்கா எடுத்து அனுப்புங்க. எனக்கு அப்போ தான் நான் சொல்லலாம் என்ன மாதிரி உங்களோடது மிஸ் ஆயிருக்காண்டு. என்னடா அப்படி மிஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. உங்கள்ட்ட பழைய ஸ்க்ரீன்ஷாட் இருந்துச்சுன்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, பார்ப்போம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டாக எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன செய்யலாம்ன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன். பட் நான் ஒரு தீர்வு இல்லை, என்னால் முடிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அப்படி சரி வராட்டி நீங்கள் அவங்களோட கஸ்டமர் கேரை தான் கண்டெக்ட் பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் என்கிட்ட கேட்காட்டியும் டிரெக்டாக அவங்களோட கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இதுக்குரிய ஆன்சர் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான். மற்றதெல்லாம் நேற்று பார்த்தது தான். கேஒய்சி பெண்டிங்கை பற்றியெல்லாம் நேற்று சொல்லியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பை மைனிங்கை செய்யுங்க. இன்னும் நிறைய ஃப்ரீ மைனிங் ஆப்புகள்லாம் விரைவில் லிஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. சீட்ஸ் மைனிங் வந்து டெலிகிராம் போட் வந்து விரைவில் லிஸ்ட் ஆக போகுது கூ காயினில் வந்து. ஸோ இதில் எல்லாத்தையுமே செய்யுங்க. பி பி மைனிங்கும் வந்து விரைவில் லிஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் பையில் டவுட் இருக்குமாண்டா, வேறு எதுவும் கொஷின்ஸ், பழைய கொஷின் இல்லாமல் புது கொஷின்ஸ் எதுவும் இருக்குமாண்டா வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை செய்கிறேன். Thank you.